முட்டாள்தனமாக ஆடிய இங்கிலாந்து அணி, மொத்த சோழியையும் முடித்துவிட்ட இந்திய அணி. நான்காவது டெஸ்டின் இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் மூன்றாவது நாள் ஆட்டத்திலும் பயங்கர சம்பவம் செய்த இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது நாள் ஆட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த ஆட்டத்தில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. பேராசை பெருநஷ்டம் என்பதற்கு நேற்றைய நாளான இந்த இரண்டாவது நாள் ஆட்டம் என்பது மிகப்பெரிய உதாரணமாகவும் மாறியிருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் இந்திய அணியின் இன்னிங்ஸ் பற்றி பார்ப்பதற்கு முன்பு இங்கிலாந்து அணியின் இன்னிங்ஸ் பற்றி பார்க்க வேண்டும். ஏனென்றால் நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடியது. அதாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு அணி எப்படி அதிரடியாக விளையாடுமோ அதே அளவுக்கு அதிரடியாக விளையாடி வந்தது. அதற்கு உதாரணம், கிட்டத்தட்ட நாற்பது ஓவர்களிலேயே இருநூத்தி பத்து ரன்களை கடந்துவிட்டது இங்கிலாந்து அணி. இந்த ரன்கள் என்பது ஒரு நாள் தொடரில் கூட அதிவேக ரன்களாகும். ஆகவே அந்தளவுக்கு அதிவேகமாக விளையாடி காட்டியது இங்கிலாந்து அணி. சுருக்கமாக சொல்லப்போனால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது மொத்தமாக நூற்றி பதினான்கு ஓவர்களுக்குத்தான் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்களை எடுத்தது. இன்னும் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி இதே நாற்பது ஓவர்களுக்கு வெறும் நூற்றி இருபது ரன்கள் வரைதான் எடுத்திருந்தது. ஆனால் அப்படியே பாதிக்கு பாதி அதிகமாக அதே நாற்பது ஓவர்களுக்கு இங்கிலாந்து அணி இருநூத்தி பத்து ரன்களை தாண்டிவிட்டது. சரி, இந்தளவுக்கு இங்கிலாந்து அணி அதிவேகமாக பேட்டிங் செய்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், முதல் காரணம், இங்கிலாந்து அணி எப்போதுமே டெஸ்ட் போட்டியை பேஸ்பால் முறையில்தான் விளையாடுவோம் என்று கூறிவிட்டனர். அதாவது பேஸ்பால் என்றால் எப்போதுமே அதிரடியாக விளையாடுவது. ஆகவே இந்த பேஸ்பால் காரணமாகவும் இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நான்காவது டெஸ்டில் மழை அடிக்கடி குறுக்கிடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நான்காவது போட்டியில் இரண்டு நாட்கள் முடிவடைந்த நிலையில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இந்த போட்டி மழையால் தடையில்லாமல் நடைபெறுமா என்பது சந்தேகம்தான். அந்தளவுக்கு இந்த போட்டி நடைபெறும் இடத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று வானிலை அறிக்கைகள் வெளிவந்துவிட்டது. அதை உறுதி செய்யும் விதமாக நேற்றைய போட்டியில் கூட மதிய உணவு இடைவெளிக்கு முன்பாக மழை காரணமாக போட்டி தடைப்பட்டது. அதன் பிறகும் கூட அவ்வப்போது மழை பெய்தது. ஆகவே இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் எப்படியாவது இந்த போட்டியில் வென்றுவிட்டால் அடுத்த போட்டியில் தோற்றால் கூட இந்த தொடரை மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் வென்றுவிடலாம். அதுவும் இந்த மைதானம் என்பது இந்திய அணிக்கு ராசி இல்லாத மைதானமாகும். ஆக அந்த ஒரு விஷயத்தையும் மனதில் வைத்து எப்படியும் ராசி இல்லாத இந்த மைதானம் இந்திய அணிக்கு ராசி இல்லாமல் தான் இருக்கும் என்ற நினைப்பில்தான் வந்தா வருது போனா போகுது என்று இந்த போட்டியில் அதிரடியில் மிரட்டி வருகிறது இங்கிலாந்து அணி.
ஏனென்றால் இந்த மைதானத்தில் இதுவரை இந்திய அணி ஒரு வெற்றியை கூட பெற்றதில்லை. ஒன்பது போட்டிகளில் விளையாடி ஐந்தில் தோல்வியும் நான்கு போட்டிகளில் டிராவிலும் முடிந்துள்ளது. மேலும் இங்கிலாந்து அணியின் இந்த அதிரடியே இப்போது இங்கிலாந்து அணிக்கு யமனாகவும் மாறப்போகிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி விளையாடிய போது மைதானத்தின் தன்மை பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது. இதனால் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் நிதானமாகவே விளையாடி வந்தனர். பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது என்பதற்கு உதாரணம், இந்த முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி நட்சத்திர பேட்ஸ்மேன்கள் சிலர் அவர்களது விக்கெட்டை பறிகொடுக்கும் போது பந்து அடிக்கடி எட்ஜ் எடுத்துதான் விக்கெட்டுகளை இழந்தனர். ஆகவே இதை வைத்தே எளிதாக கூறிவிடலாம், இந்த மைதானம் என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது என்று. அதுவும் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் போது ரிஷப் பண்டிற்கு காயம் ஏற்பட்டு இந்திய அணியின் பேட்டிங் வரிசையை இந்த விஷயமும் பலவீனப்படுத்தியது. ஆனாலும் கூட இன்றைய நாளில் இந்திய அணிக்காக தனது வலியையும் பொருட்படுத்தாமல் பேட்டிங் செய்ய களமிறங்கி அதிரடியாக விளையாடி இங்கிலாந்து பவுலர்களை அச்சப்படுத்தி அதிவேகமாக ஐம்பத்தி நான்கு ரன்கள் வரை குவித்திருந்தார் rishabh pant. அது மட்டுமில்லாமல் மழையும் அடிக்கடி குறுக்கிட்டதால் பேட்ஸ்மேன்களுக்கு அது மேலும் சிரமமாக மாறியது. ஆக மொத்தம் இவை அனைத்தையும் வைத்து பார்த்தால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கே சாதகமாக இருந்தது என்பதை உணர முடிந்தது. ஆனால் இப்போதோ இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ததற்கு பிறகு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடி பிச்சின் தன்மையை பேட்டிங்கிற்கு சாதகமாக மாற்றிவிட்டனர் என்றே தெரிகிறது. அதாவது இந்த இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது பிச்சின் நடுவே அவ்வப்போது ஓடுவது, பேட்ஸ்மேன்கள் அணிந்திருக்கும் ஷூவை வைத்து பிச்சை சேதப்படுத்துவது என பிச்சின் தன்மையை பேட்டிங்கிற்கு சாதகமாக மாற்றிவிட்டனர் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள். அதற்கு உதாரணம், இந்த போட்டியில் bumrah போன்ற ஜாம்பவான் பவுலர்கள் ஒவ்வொரு பந்தையும் வெரைட்டி வெரைட்டியாக போட்ட போதும் கூட பந்து கொஞ்சம் கூட எட்ஜாகவே இல்லை. குறிப்பாக இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் பிச்சை சேதப்படுத்தி அதனால்தான் பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு தகுந்தது போல மாறியதா அல்லது முதல் ஒன்றரை நாளுக்கு பிறகு இயற்கையாகவே பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு ஏதுவாக மாறியதா என்பது சரியாக தெரியவில்லை. ஆனால் இங்கிலாந்து அணியின் இந்த ஒரு அதிரடி என்பது யானை தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கொள்வதற்கு சமமாகவே பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த பிச்சை பார்த்து பயந்து பயந்து விளையாடினார்கள் இந்திய பேட்ஸ்மேன்கள். ஆனால் இப்போதோ இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களோ இந்த பிச்சில் அதிரடியை கையில் எடுத்திருக்கும் போது இந்திய அணி பேட்ஸ்மேன்களும் கண்டிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் அதிரடியாகத்தான் விளையாட பார்ப்பார்கள். அதிலும் மிக மிக குறிப்பாக ரிஷப் பண்டை பொறுத்தவரையில் இவர் இனிமேல் பேட்டிங் செய்யும் ஒவ்வொரு பந்துமே இவருக்கு ஃப்ரீ ஹிட் பந்துதான்.
ஏனென்றால் இவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் கீப்பர் செய்வதற்கு வர முடியாது, பேட்டிங் செய்வதற்கு மட்டுமே வர முடியும். அதுவும் இவருக்கு காயம் பலமாக ஏற்பட்டுள்ளதால் இவர் ஒரு ரன் கூட எடுக்காமல் அவுட் ஆனால் கூட இவர் விமர்சனத்திற்கும் உள்ளாக மாட்டார். அப்படி பார்க்கும்போது இவர் களமிறங்கி ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸருக்கு பறக்க விடுவதற்கே முயற்சி செய்வார். அதற்கு உதாரணம்தான் இந்த முதல் இன்னிங்ஸில் rishabh pant நேற்று மீண்டும் களமிறங்கி ஒவ்வொரு பந்தையும் வெளுத்து வாங்கினார். அதுவும் இப்போது இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களே இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடும் போது இதை பார்த்துவிட்டு rishabh pant கண்டிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் கொடூரமான அதிரடியை வெளிப்படுத்துவார். என்னதான் தற்போது வரை, அதாவது இரண்டாவது நாள் ஆட்டம் முடியும் வரையிலும் இங்கிலாந்து அணி இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாலும் இது இங்கிலாந்து அணிக்கு சாதகமாக மாறுமா என்று கேட்டால் கொஞ்சம் கடினம்தாங்க. ஏனென்றால் மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி முன்னூறு ரன்கள் வரை எடுத்து ஆல் அவுட் ஆனாலும் கூட கிட்டத்தட்ட முதல் இன்னிங்ஸில் ஐநூறு ரன்கள் வரை மொத்தமாக எடுத்துவிடும் என்று கூட வைத்து கொண்டாலும் கூட இந்த போட்டி மழையால் தடைபடாமல் நடந்தால் மட்டுமே இங்கிலாந்து அணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது குறைவாக காணப்படும். ஆனால் அடுத்த மூன்று நாட்களுக்கு இங்கு மழை வெளுத்து வாங்கும் என்று வானிலை அறிக்கைகள் கூறிவிட்டது. இதனால் இங்கிலாந்து அணியின் இந்த ஒரு அதிரடி என்பது இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு கண்ணை திறந்துவிட்டது போல அமைந்தாலும் கூட வருண பகவானின் இடையூறை நினைத்து பார்த்தால் இங்கிலாந்து அணியின் இந்த ஒரு அதிரடி என்பது வீண்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் ரிஷப் பண்டிற்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் இப்போது ரிஷப் பண்டிற்கு மாற்று வீரராக இந்திய அணி நிர்வாகம் முக்கியமான அதிரடி பேட்ஸ்மேன்களை தேடி வருகிறது. அதுவும் தற்போது வந்த தகவலின்படி தமிழக வீரர் ஜெகதீசனை தான் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் விளையாட வைக்கப் போகிறது என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது ஜெகதீசனை அவசர அவசரமாக இங்கிலாந்துக்கு அழைத்துள்ளதாம் பிசிசிஐ. அதே சமயம் ருத்ராஜுக்கும் கூட இந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிகிறது. ஒன்று ருதுராஜ் கெய்க்வாட் அல்லது ஜெகதீசன் தான், இந்த இருவரில் ஒருவரைத்தான் ரிஷப் பண்டிற்கு பதிலாக இந்திய அணி ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் பயன்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியின் பேட்டிங்கை பற்றியும் குறிப்பாக நம்ம ரிஷப் பண்டுடைய அதிரடி ஆட்டத்தை பற்றியும் இவருடைய தன்னம்பிக்கையை பற்றியும், அதே போல இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடி வருவது இங்கிலாந்து அணிக்கு கை கொடுக்குமா என்பதை பற்றியும், குறிப்பாக rishabh pant இல்லாத ஐந்தாவது டெஸ்டில் மாற்று வீரராக இந்திய அணி எந்த வீரரை தேர்வு செய்யலாம் என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.